பொங்கலை பொங்கலை வைக்க மஞ்சள மஞ்சள ஏறு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. பொங்கலை பொங்கலை வைக்க மஞ்சள மஞ்சள ஏறு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சை நஞ்சை இன பூமி சாமி இனி நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி. புஞ்சை நஞ்சை இன பூமி சாமி இனி நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் வாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிதை உயிர் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிதை உயிர் பாட. ராகம் ஒரு நாளும் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சை நஞ்சை இன பூமி சாமி இனி நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி. வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனி திருமாலும் நாள் வரை. குமரிகள் கூட குழந்தையான வந்த மாருதம் வீசுது, மலைய மாருதம் பாடுது. ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட. ராகம் ஒரு நாளும் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சை நஞ்சை இந்த பூமி சாமி இனி நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி. நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது. பால்மேனியும் நூலானது, அது ஏன் எனக்கு ஒரு தாகம் வந்தது. மனதில் கோரி நினைவுகள் ஓடி ஒன்ன நானு தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிதை உயிர்கள் வாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை உயிர்கள் வாட. ராகம் ஒரு தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சை நஞ்சை இன பூமி சாமி இனி தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.